மிகவும் சீரோடு சிறப்போடு நீதி வழங்கிய, கன்றுக்கும் நீதி வழங்கிய மனுநீதி சோழன் பிறந்த மண், கண்ணகி மதுரையிலே சென்று நீதி பெற்ற கண்ணகியும் பிறந்த மண், ஆயிரம் ஆண்டுகளால் காணாலும் இன்றும் கற்கோயில் மூலம் ராஜராஜன் சோழன் பிறந்த மண்ணும் இதுதான். ஈராயிரம் ஆண்டுகள் கட்டிய கரிகால சோழ பிறந்த இந்த மண்ணில் இந்த மண்ணின் மைந்தன் எங்களுடைய கரிகால சோழனாக வீற்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமையண்ணன் ttv அவர்களை வணங்கி சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பொதுக்குழு செயற்குழுவிற்கு தலைமை தாங்கி நடத்தியிருக்கக்கூடிய ஐயா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா கோபால் அவர்களுக்கு இந்த ஏற்பாட்டை மிக சிறப்பாக நடத்தி டெல்டா மாவட்டத்தில் மட்டுமல்ல கழகத்தினுடைய உறுப்பினர்களுக்கு எங்கு பிரச்சனை என்றாலும் தலைமை ஆணைக்கு இணங்க தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தஞ்சை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் மாமா ரங்கசாமி அவர்களையும் காலத்தின் நேரத்தின் அருமை கருதி மேடையில் ஈற்றிருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் கழகத்தினுடைய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி, பொதுவாக பொதுக்குழு செயற்குழு என்பது ஒரு கழகத்தினுடைய கடந்த கால வந்த பாதை, நிகழ்காலத்தில் நாம் செய்து கொண்டிருக்கின்ற பணி, வருங்காலத்திலே நாம் என்ன செய்ய போகின்ற வேண்டும் என்ற விஷய என்ற சங்கதிகளை விவாதிக்கின்ற ஒரு இடமாகத்தான் இந்த செயற்குழு பொதுக்குழு. எனக்கு முன்னால் பேசிய அருமை சகோதரர் டேவிட் அண்ணாதுரை அவர்களும் நல்லதுரை அவர்களும் அதை கோடிட்டே பேசினார்கள். அதிலிருந்து நான் ஒன்னே ஒன்றை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு கட்சி என்பது, ஒரு இயக்கம் என்பது, இயக்கம் என்றால் நம் உருவத்திலே கை சரியாக இயங்க வேண்டும், கால் சரியாக இயங்க வேண்டும் என்றால் ஒரு இதயம் துடித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு கழகம் ஒரு இயக்கத்திற்கு இயக்கமாக இருப்பது அந்த கட்சியினுடைய கொள்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் துவங்குவதற்கு காரணம் மூன்று கொள்கையாக நான் கருதுகின்றேன். ஒன்று, சின்னம்மா அவர்களுக்கும் அண்ணன் அவர்களுக்கும் துரோகத்தை வீட்டெடுத்த துரோக கம்பலை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பது முதல் நோக்கம். இரண்டாவது நோக்கம், எதிரியான திராவிட முன்னேற்ற கழகத்தில் மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று நினைத்தோம்.
ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் இந்த கொள்கையை அண்ணன் அவர்கள் எந்த இடத்திலே கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் என்பதை நினைவுபடுத்த ஆசைப்படுகின்றேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில், இடைக்கால இடை சட்டமன்ற தேர்தல்களிலும் நமக்கு சரியான சின்னம் கிடைக்காமல் உச்சநீதிமன்றத்திலே கடைசி நேரத்திலே பரிசு பெட்டகத்தை பெற்று நம்முடைய வலிமையை ஆறு சதவீதம் வாக்குகளை பெற்றோம். ஆனால் இருபத்தி ஒன்று ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அம்மாவின் கனவான ஆட்சியை விட்டுவிடக் கூடாது என்பதற்காக எந்த ஒரு தலைவரும் எடுக்க முடியாத தியாகத்தை எடுத்து, நான் கூட தேர்தலில் நிற்கவில்லை, என்னோடு இருப்பவர்களுக்கு மட்டும் சீட்டு தாருங்கள், கண்டிப்பாக நம்முடைய திமுகவுடைய ஆட்சி வந்துவிடக் கூடாது என்ற பெருமையான முடிவை எடுத்து எடுத்தும் அதை ஏற்றுக்கொள்ளாத எடப்பாடி அவர்களால் அந்த முடிவு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதனால் நம்முடைய முதல் கொள்கையான தனித்து நின்று எடப்பாடியுடைய ஆட்சியை இறக்கி காண்பித்தார் அண்ணன் அவர்கள். இது முதல் வெற்றி. அடுத்து கொள்கையில் இருபத்தி நாலு தேர்தல் அண்ணன் முடிவு செய்தார். இந்தியாவின் பிரதமரை நிர்வகிக்க காட்டு சுட்டி காட்டுகின்ற இடத்தில் ஒரு அணிலாக இந்த இயக்கம் நடைபெறும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொதுக்குழுவிலே சபதமிட்டார். இருபத்தி நாலிலே பாரதிய எந்த பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி பதினெட்டிலே அண்ணன் அவர்களை சேற்றால் தமிழகத்தில் மக்களை வாக்குகளை வாங்க முடியாது என்று நினைத்த அதே பாரதிய ஜனதா கட்சி அண்ணனை தேடி சென்று அந்த இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே அண்ணன் அவர்கள் அணில் போல் இருந்து இந்தியாவின் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவதற்கும் அண்ணனுடைய கொள்கை வெற்றி பெற்றது. இரண்டையும் செய்துவிட்டார். இன்று இருப்பது மூன்று. மூன்றாவது என்ன? இருபத்தாறு தேர்தல். இந்த இருபத்தாறு தேர்தலிலே இந்த இயக்கத்தில் இப்ப பேசும்போது சொன்னார் அருமை சகோதரர் இவரு நல்லதுரை மாமா சொன்னார், இந்த இயக்கம் என்பது உருவாவதற்கு காரணமான துரோகிகள் படிப்படியாக சிதைக்கப்பட்டு வருகிறார்கள், அவருடைய அதிகாரம் அகற்றப்பட்டு விட்டது. யாரெல்லாம் அவரை தூக்கி பிடித்தார்களோ, அது பிஜேபியாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், தமிழ் மாநில காங்கிரஸாக இருக்கட்டும், இன்று அனைவருமே அவருடைய உண்மை நிலையை அறிந்து அவரை விட்டு விலகி வந்து விட்டார்கள். விலகி வந்ததோடு மட்டுமல்ல, தமிழகத்திலே உண்மையான தலைவர்களான நம்முடைய தலைவரின் கைகோர்த்து அணியமைக்க தயாராகிவிட்டார்கள். இந்த இடத்திலே தான் நாம் இன்றிலிருந்து ஒரு ஆறு மாதம் மட்டும், இன்றிலிருந்து ஆறு மாதம் மட்டும் நம்முடைய செயல்பாடு மூலமாக இங்கே இருக்கின்ற பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைந்தது ஏற்கனவே நாம் இருக்கின்றோம், தலைமையிடம் கேட்டு ஒரு பத்தாயிரம் உறுப்பினர்களை நீங்கள் ஒவ்வொரு சட்டமன்றம் வாயிலாக உடனடியாக நீங்கள் நினைத்து போர்க்கால அடிப்படையில் இந்த கழகத்திற்கு வலு சேர்க்கின்ற பொழுது இன்று தாய் கழகத்தில் கூட கழகம் பிறந்து விட்டது, உங்களுக்கெல்லாம் அது தெரிந்திருக்கும். அங்க இருக்கின்ற ஒரு சாதாரண தொண்டர் என்னிடம் நேற்று சொல்கிறார், உங்கள் இதுவரை உங்கள் தலைவர் என்று என்னிடம் சொல்வார், இப்பொழுது சொல்றார், நம்ம தலைவரிடம் சொல்லுங்கள், இருபத்தி ஆறு தேர்தலிலே அதிமுக எடப்பாடியால் காணாக தோற்றுவிடும் என்று சொல்கிறார். அப்படி சொல்ல வேணாம், அதிமுகவை தோற்கின்ற எடப்பாடி வேணால் இருபத்தி ஆறிலே காணாமல் போய்விடுவார். நம் தலைவர் தான், உங்கள் தலைவர் தான் அதிமுகவையும் அம்மா எம்ஜிஆரின் கனவையும் மீட்டு கொண்டு வரக்கூடிய இடத்திலே நீங்கள் இருக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டார். தலைவர் அவர்களே, இந்த பொதுக்குழு வாயிலாக நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். மாமா அவர்கள் சொன்னார், அவர்களாக வந்து நம்ம இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று. அப்படி இணைத்துக் கொள்வதற்கு அவர்கள் கொண்டும் பெரிய தலைவர்களாம் அல்ல, நீங்கள் முடிவெடுங்கள். வருகின்ற தேர்தலிலே பிரிந்திருக்கின்ற ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும், நம்மோட இருக்கின்ற சின்னமாக இருக்கட்டும், தமிழகத்தில் பிரிந்திருக்கின்ற எம்ஜிஆர் அம்மாவின் அனைத்து கட்சி தொண்டர்களையும் ஒன்றிணைக்கின்ற தகுதி, தலைமை ஏற்கின்ற தகுதி உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. நீங்கள் அதை சீரோடு சிறப்போடு எடுத்துச் சென்றால் மீண்டும் அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவரின் ஆட்சி, ttv தினகரன் என்றும் நான் என்ற குரல் கோட்டையில் ஒலிக்கும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு விடை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.